ஒருவன் எங்கு பிறக்கிறான் என்பது முக்கியமில்லை, இறுதியாக ஒரு மனிதன் எந்த இடத்தில் இருக்கிறான் என்பதுதான் வரலாறு பேசும். இதை சொன்னவர் சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் இந்த இடம் சாதாரணமாக கிடைச்சிடாதுங்க. அந்த இடம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் நிறைய கஷ்டப்படணும். 1891 ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் அம்பேத்கர் அவர்கள். அவர் டெய்லியுமே சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படுவாருங்களாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது கூட பசியோடு தான் போவாராம். அப்படி ஸ்கூலுக்கு போனாலும் ஸ்கூல் பெஞ்சில் அவர் உட்கார விட மாட்டாங்களாம், கீழே தான் உட்கார விடுவாங்களாம். அப்போ அவர் ஒன்று நினச்சாரா, என்னை எந்த இடத்துல உட்கார விடலையோ, என்னை எங்கே படிக்க விடலையோ, எனக்கு என்னெல்லாம் கிடைக்கலையோ, அது எனக்கு அப்புறம் இந்த இந்தியாவில் பிறக்க போகிற குழந்தை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு தன்னுடைய அறிவாற்றலால் அதை அனைத்தையும் சாதித்து காட்டியவர். BA, MA, MPhil, DSc மற்றும் PhD பட்டங்களை பெற்றவர். உலகின் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களான லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ், இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியில் படிப்பை முடித்து உலகின் மிக நீளமான அரசியலமைப்பு, நமது இந்திய நாட்டின் அரசியலமைப்பு, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர். சமத்துவத்தை சட்டமாக உருவாக்கியவர். பெண்களின் முன்னேற்றத்தை சட்டமாக உருவாக்கியவர். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதை சட்டமாக உருவாக்கி இன்னைக்கு இந்திய நாடு இவ்வளோ பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதில் இவரோட பங்கு மிக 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 பெருசுங்க. அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா கஷ்டப்பட்டு படிங்க. உங்கள் அறிவு தான் மிகச்சிறந்த ஆயுதம். அறிவால் மட்டும்தான் நம்ம ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அது நேர்மையான வழியில் நம்ம அறிவாற்றலை கொடுக்கும்போது அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் கொண்டு வரும். இன்றைக்கி இந்தியா இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அது அவரோட நேர்மையான வழியில் அவரோட அறிவாற்றலை கொடுத்ததால் மட்டும்தான் இந்தியா இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் நீங்களும் கஷ்டப்பட்டு படித்து உங்களோட அறிவாற்றலை ஒரு நேர்மையான வழியில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையே முன்னேறும். உங்கள் மூலமாக நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்களும் முன்னேறுவாங்க, நம்மளோட சமுதாயமும் முன்னேறும், நம்மளோட சமூகமும் முன்னேறும். இன்றைக்கி அவரோட நினைவு நாள். வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.